ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்லிவிட்டு நான் வீடியோ போடாமல் தான் இருக்கேன். அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். மழை ரொம்ப நிறைய மழை பெய்யுது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த வயல் வேலை நடக்குது, அங்கே போயிடுறாரு, மொபைல் எடுத்துகிட்டு போயிடுறாரு, என்கிட்ட கொடுக்கறதில்ல இப்போது. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினச்சிட்ருக்கேன். என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது, வீடியோ போடாமல். நானுமே இவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஏதாவது எடுத்து போட்டணும் போட்டணும், முடியவே மாட்டேது. என்னன்னு தெரில. இங்கே வந்து டைம் சரியில்லையா இல்லை என்னென்னு ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. கொஞ்சம் கூட வீடியோவே என்னால் கண்டினியூவாக போட முடிய மாட்டுது. இதுக்கப்புறம் எப்படியாவது ட்ரை பண்ணணும், வீடியோ போடணும். நான் வீடியோ போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த வீடியோக்காண்டி. நான் கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ தூரம் இது பண்ணியிருக்கேன். பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி நான் வீடியோ போடாமல் போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. டெய்லியும் எப்படியாவது அடித்து சண்டை பிடிச்சாது என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஃபோனை கொடுத்து போங்க. அவர் வந்து இந்த கை வண்டி டிராக்டர்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன வண்டி, அதை ரன்னிங் பண்ண போகிறாரா, அப்போ வந்து டைம் பார்ப்பார். டைம் பார்த்தா தான் அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி அவங்க காசு கொடுப்பாங்க. 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம். அதனால் அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஃபோன் இருக்கிறது ஒரு ஃபோன் தானே, சின்ன ஃபோனுமே இல்லை. அதனால் அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதுக்காண்டி தான் என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டெய்லி வீடியோ போடுறேன். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Husband, நானும் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்டு பக்கத்தில் இருக்க மாட்டார். ஹஸ்பண்டு கூட வச்சு போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் 2-3 நாள், இன்னும் 2 நாளுக்குள்ளே அந்த நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, நாவப்பழம் சாப்பிடாதீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நாவப்பழம் வந்து எனக்குமே அவ்வளோ பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால பசங்க பறிச்சுட்டு இருந்தாங்க, 2 பழம் வாங்கி சாப்பிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி அதை நான் அவ்வளோவும் விரும்பிலாம் அதை நான் சாப்பிட மாட்டேன். எனக்குமே அது அவ்வளோவும் பிடிக்காது. ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு அவ்வளோவும் அது நான் விரும்பி சாப்பிட மாட்டேன், பிடிக்காது. அந்த அளவுக்கு அதை நான் சாப்பிட்டு பழகலை. அங்கே வீட்டில் இருக்கும்போதே அப்படி தான், அவ்வளோவா அதை விரும்பிலாம் நான் சாப்பிட மாட்டேன். அப்புறம் என்னோடய அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்டு சொல்லியிருக்கான், ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஹஸ்பண்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதம் லாஸ்ட்டு இல்லை செப்டம்பர் மாதம் ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அம்மாவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அம்மாவுக்கு நெஞ்சு வலி பிரச்சனை இருக்குல்ல, அது திரும்பியுமே திரும்பி அம்மாவுக்கு அப்பாவை நினச்சி அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களா என்னான்னு தெரில. திரும்பியுமே அப்பாவுக்கு அம்மாவுக்கு வந்து நெஞ்சு வலி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா என்கிட்ட காலைல கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கிட்ட நான் நேற்று சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்லியிருந்தாரு, இந்த வயல் வெள்ளம் முடியுதோ இந்த மாதம் லாஸ்ட்டு, இல்லைனா அடுத்த மாதத்துல செப்டம்பர் மாதத்துல பார்த்து உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னும் ஜூலை முடியணும் 2 நாள் தான் இருக்குது. இன்னும் 2.5 மாதத்துல எப்படியோ போய் அம்மாவை பார்த்து இது பண்ணிட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் அம்மாவை தான் நல்லா பார்த்துக்கணும். அப்பாவை நான் உயிரோடே என்னால் பார்க்கவும் முடியல. நான் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு எங்கள் அப்பாட்ட பேசுனது, நான் இவர் கூடத்துக்கு வராதுக்கு முன்னாடி அப்பா கேரளாவில் தான் இருந்தார். அப்போ ஃபோனில் தான் நான் பேசியிருக்கேன். அப்பா என்கிட்ட சாவ போகிறதுக்கு முன்னாடியுமே என்கிட்ட ஃபோனில் தான் பேசிட்டு சத்த என் மேலே எவ்வளோ தான் கோவமாக இருந்தாலும் பேசுவார். ஆனால் அவ்வளோ நல்லா பேச மாட்டார். அன்னைக்குன்னு பார்த்து என்கிட்ட நல்லா பேசினார்.
லாஸ்ட்டே நல்லா ஒரு மூஞ்சி கூட பார்க்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். எந்த ஒரு ஈகோ இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் இருக்கணும். எல்லாருக்குமே அப்படி தான். ஏன்னா நம்ம லைஃப் வந்து எத்தனை நாளைக்கு நம்ம கூட இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, பிடிச்சவங்கள கஷ்டப்படுத்தாமல், யாரையுமே பிடிச்சவங்களும் இல்லை, யாரையுமே கஷ்டப்படுத்தாத, யாருக்கும் எந்த ஒரு கெட்டது இல்லாமல் நம்ம இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோன்னு தெரியல. இன்றைக்கி உட்காந்து நான் பேசுவோம், நாளைக்கு இருக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டுருக்கு. அதனால் இருக்கிற வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இது பண்ணாமல் இதாக இருந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வயல் வேலை நடக்குதுல்ல, மாமியார் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்காண்டி நான் சாப்பாடு தான் பண்ண போகிறோம். மாங்காய் ரசம் ஒடிசா ஸ்டைல் ஒன்று பண்ண போகிறோம். சரி வாங்க, அது முன்னாடி பண்ணிக்கிறேன், சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய மாமியார்லாம் காலையிலே போயிட்டாங்கன்னு சொன்னால, இது வந்து அந்த கை வண்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வண்டி. என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ எடுத்துகிட்டு போயிடுவார். எடுத்துகிட்டு போயிட்டு வயலில் பண்ணுவார். இங்கே ஒருத்தவங்க இருக்காங்கள்ல, அவங்க வயல்லுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், எங்கள் வயலில் கொஞ்சமாக இருக்குது, நான் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வயலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். என் ஹஸ்பண்ட் போகக்குள்ள கரெக்டாக டைம் வந்து 6, 6:30 மணி இருக்கும். என்னோடய மாமியார் வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலைலாம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. இவர் இப்போ தான் போகிறாரு. இதுக்கப்புறம் ஒரு பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் டைம் தான் வருவார். மதியத்துக்கும் காலையிலையும் மாமியார் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ இவர் போயிருக்காரு பாருங்கள், இதை வச்சு தான் இது பண்ணுவார்.
மாங்காய் ரசம் பண்ணுறதுக்காண்டி நான் பூண்டும் வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஜீரகம் வந்து இல்லைனா ஜீரக பவுடர் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஹஸ்பண்ட் வந்து வயலுக்கு வேலைக்கு போயிட்டார். சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு ரெண்டாவது சாப்பாடு வீட்டுக்காண்டி செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா வயலில் நாற்று அடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்களுக்குலாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும், அதுக்காண்டி. சரி நம்ம போயிட்டு இது பண்ணிட்டு வந்துடலாம்.
இது வந்து மாங்காய் வத்தல் சொல்லுவோம்ல, மாங்காய் வந்து சின்னத்துலேயே பறித்து அதுக்கப்புறம் கட் பண்ணி உப்பு போட்டு காய வச்சு, நம்ம ஊரில் மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, வத்தல் ஊறுகாய், அந்த மாதிரி இது உப்பு போட்டு காய வச்சு இது ஒரு மாமியார் ஒரு சாக்கில் எடுத்து வச்சுருவாங்க. இது இந்த வருஷம் மாங்காய் இல்லை, முன்னாடி வருஷம் மாங்காய் இது. ஆனால் அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தா வீணாகாது, ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாங்காய் தான் இல்லை கொஞ்சம் தண்ணியில் போட்டால் கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற அந்த இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது பேர் தெரியல எனக்கு, அது கொஞ்சம் ஊறிடும், அந்த சதை அது ஊறிடும், அதை கண்டு ஊற வச்சுருக்கேன். சரி வாங்க இப்போ மாங்காய் ரசம் பண்ணலாம். வடை சட்டி வச்சுட்டு வடை சட்டி காஞ்சி எண்ணெயுமே ஊற்றிட்டு பாருங்கள். எண்ணெய் ஊற்றுறதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாமே நான் போட்டுக்கிட்டேன். ஜீரகம் வந்து கடுகு கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்களே அது போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெங்காயமும் சேர்த்து கொஞ்சம் டைம் கிளறி விட்டுடலாம் பாருங்கள். வெங்காயம் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துப்பேன் இதில், அதனால் கொஞ்சமாக தான் ஒரு வெங்காயத்தில் அரை வெங்காயம் தான் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மசாலா பூண்டும் வரமிளகாவும் தனியாக அரைச்சி வச்சிருந்தேன், அதையுமே சேர்த்து நான் வதக்கிட்டேன். கேமரா வந்து இந்த பக்கம் அனல் கொஞ்சம் அதிகமாக கைப்பட்டுருச்சு, அதனால் அப்படி இந்த பக்கம் இது பண்ணிவிட்டு அதனால அப்படியே ஒருத்தர் சாரி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுனா அவ்வளோ ஒரு கைப்பிடி, ஒரு 2 டீஸ்பூன் அந்த மாதிரி அந்த அளவு போட்டுக்கிட்டேன். அனல் ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த மூங்கில் மரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரத்தில் அனல் கொடுத்தா ரொம்ப அதிகமாக வரும். அதை நான் கொடுத்தனால கொஞ்சம் கருப்பு கலர் ஆகிடுச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி முன்னாடியே ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைம் கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். கொதிக்குதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளறக்குள்ளே வீடியோ எடுத்தேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். மல்லித்தூள் இலை இருந்தால் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் இங்கே சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். அதனால் மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜீரகம் பவுடர் இருக்குல்ல, அது கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப கை அந்த டைமில் சுட்டுச்சு. அனல் வர இந்த பக்கம் அடிச்சதா ஒரே இதாக ஆயிடுச்சு ரொம்ப. அப்புறம் கொஞ்சம் டைம் கொதிக்குதும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். கொதிச்சா பிறகு தான் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருந்தேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்குதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாங்காய் ஊற வச்சிருந்ததில் அதை நல்லா கழுவிட்டு அந்த மாங்காய் இதுவுமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். ஏன்னா இந்த மாங்காய் வந்து அந்த மசாலா தண்ணி கூட நல்லா ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். தனித்தனியாக எடுத்து விட்டுருந்தேன். ஏன்னா அப்போ தான் அந்த சர்க்கரையும் அந்த காரம் எல்லாமே அந்த சாறுக்குள்ளே சாறு அந்த சக்கை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே போகும். அதனால் ஒரு தட்டு போட்டு நான் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டுன்ட்டு மஞ்சத்தூள் முன்னாடியே நான் சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் சேர்க்கக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. ஒரு 5 நிமிஷம் கொதிக்குதும் அப்படின்னு சொன்னால், இதுக்கப்புறம் இது வந்து கொதிச்சா பிறகு நான் திறந்து பார்த்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நான் தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றிட்டேன். எதுக்கு நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, அனல் வர அதிகமாக வீசுனுச்சா, பக்கத்தில் வர மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வீடியோ நான் பேசுகிறது கிளியராக கேட்கல. அதனால தான் நான் வாய்ஸ் அவுட் இப்போ கொடுத்துட்டு இருக்கேன். அதனால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைம் மூடி வச்சுட்டேன், கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி கொதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சேன் அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாகி அந்த மாங்காய் சாறுக்குள்ளே எல்லாமே இதாகிடுச்சு. இந்த பதம் போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். டைம் ஆகிடுச்சு, மாமியார் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம், சீக்கிரம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரெடி ஆகிடுச்சு.
சரி, இப்போ நம்ம சாப்பிட்றலாம். டைம் வந்து கரெக்டாக 9:30 மணி ஆகிடுச்சி. மாமியார் இன்னுமே வரல. அவங்க வந்தால் தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நான் தான் எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப பசி எடுக்குது எனக்கு. சரி, நான் சாப்பிட்றலாம். உப்பு நான் போட்டேன், இருந்தாலும் உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. எனக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்து சாப்பிட்டா தான் பிடிக்கும். நல்லா உப்பு எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு சரி சாப்பிட்றலாம். மாங்காய் ரசம்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பண்ணியிருக்க முன்னாடி இருந்தாலும் கொஞ்சம் சொதப்பிட்டுச்சு எனக்கு. அதில் ஏதோ பண்ணால் நானுமே சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. மொத்தம் 3 பொரியல் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு தனியாக பண்ணி வச்சுருந்தேன். வயலில் வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் இருக்குல்ல, கோவக்காவும் அந்த வெண்டைக்காவும் சேர்த்து தனியாக ஒன்று பண்ணியிருந்தேன். அது பண்ணக்குள்ள வீடியோ எடுக்கல. அது வந்து காலையிலே மாமியார் சீக்கிரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதை பண்ணக்குள்ள வீடியோ எடுக்கல. மாமியார் போன பிறகு தான் சரி மாங்காய் ரசமாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாமியார் இப்போ தான் வந்தாங்க. வந்து அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. திரும்பி வருவாங்க. வந்து ஆடு மாடெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சாயங்காலம் தான் வருவாங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்டு நானும் முடிச்சிட்டேன்னா கொஞ்ச டைம் படுத்துருந்துட்டு ஆடு மாடு அந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ண. ரொம்ப மழை பெய்தா ரொம்ப நச நச நசன்னு இருக்க பிடிக்காது. அதெல்லாமே க்ளீன் பண்ணி வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாமியார் இன்னும் கொஞ்சம் டைமில் வந்து ஆடு மாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது எல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.